அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி Thaipusam நிகழ்கிறதுங்க. Thaipusam அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு விரத நாட்களில் முக்கியமான ஒரு விரத நாள், நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். Thaipusam அப்படின்னு சொன்னாலே முருக பக்தர்களுக்கு அதீத ஒரு மகிழ்ச்சியும் அதீத எதிர்பார்ப்பும் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட இன்னல்களை போக்கிக் கொள்ள தைப்பூச விரதம் அப்படிங்கிறது வந்து பெரும் அளவில் வந்து பக்தர்களுக்கு உதவியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு கந்தசஷ்டி விரதம் மகத்துவம் பெற்றதாக விளங்குகிறதோ அதே அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசத்தன்று விரதம் இருந்து நாம் முருகப்பெருமானை வழிபடும் போது அதுவும் நமக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த விரத இரு இந்த விரத முறை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இருபத்தோரு நாட்களுக்கு ஒரு முறை விரதத்தை மேற்கொள்வாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பதினோரு நாட்கள் விரதம் மேற்கொள்வாங்க. இல்லை அப்படின்றவங்க ஆறு நாள் விரதம் மேற்கொள்வாங்க. இப்படி எந்த ஒரு நாளும் விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் Thaipusam அன்று ஒரு நாள் மட்டும் வந்து விரதத்தை வந்து மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வந்து பால் பழம் உண்டு விரதத்தை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வந்து மூன்று வேளையும் வந்து உண்ணாமல் வந்து விரதத்தை மேற்கொள்பவர்களும் இருக்காங்க. இவ்வாறாக விரதங்கள் இருப்பவர்களினுடைய உடல் உடல் மாற்றம் அவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவர்களால் எந் எவ்வளோ நாள் கடைபிடிக்க முடியுமோ அதற்கு ஏற்றவாறு கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரத முறை அப்படின்னு சொன்னால் அது தைப்பூச விரதம் அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசத்தன்று நாம் முருகனை வழிபாடு பண்ணுறோம், இல்லை விரதம் இருக்கிறோம், இல்லை முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அதீத நன்மைகள் வந்து உடனுக்குடன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதனாலேயே இந்த Thaipusam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது வந்து Thaipusam அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த Thaipusam அப்படிங்கிறது தான் முருகப்பெருமானுக்குரிய விரத வழிபாடுகளில் மகத்துவம் பெற்றதாகவும் விளங்குகிறது. இப்படி ஆன்மீக ரீதியாக தைப்பூசத்தை பற்றி நாம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா தைப்பூசத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானினுடைய சாயல், அதாவது முருகப்பெருமானினுடைய அருள் அந்த மாற்றங்களை நிறைந்திருக்கும். அதன் காரணமாக பல ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் ஏற்பட அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு துரதிருஷ்டமே ஏற்பட்டாலும் கூட முருகப்பெருமானினுடைய அந்த அருள் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் வந்து தவிர்க்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த வகையில் தற்போது பிப்ரவரி பதினொன்று, அதாவது தை மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நிகழக்கூடிய தைப்பூசத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைப்பு இவை அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலைகளை உண்டாக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் பெருமளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வீண் மன வருத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. குடும்பம் தொடர்பாக எந்தவித முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கிய முடிவையும் இந்த காலத்துல எடுக்க வேண்டாம். வேலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சில நேரத்தில் அதில் சின்னதாக தடைகளோ இல்லை சி சிறிய அளவில் கால தாமதங்களோ உருவாகலாம். இருப்பினும் வந்து ரொம்ப அளவுக்கு வருடக்கணக்கில் இல்லைன்னா வா மாத கணக்கில் வார கணக்கில் ஆகாது. சின்ன ஒரு தடைக்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமான உழைப்பை வந்து தர வேண்டியதாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வீண் வரைய செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்தில் உஷாராக இருங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழிலோ அல்லது வியாபாரமோ கொஞ்சம் சற்று சிரமமாகத்தாங்க இருக்கும். சிரமத்திற்கு இந்த சிரமம் அப்படிங்கிறதுனால லாபம் கிடைக்கிறதுலையும் சற்று வந்து சிரமம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் மந்தமாக போகிறது அப்படிங்கிறதுனால லாபத்துலேயும் கொஞ்சம் நீங்கள் சிரமத்தை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். இருந்தாலும் பொறுமையாக நீங்கள் கடைபிடிக்கிறதன் மூலமாக தொழிலில் வியாபாரத்தில் அதிக அளவில் கவனம் செலுத்துறதன் மூலமாக பிற்காலத்தில் வந்து நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் உங்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் தாங்க கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வந்து உடனடி பலன் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னாலும் சரியாக திட்டமிட பாருங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சரியான காலகட்டமும் உங்களுக்கு கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களினுடைய நிலை வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதனால் பணியிடத்தில் வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சற்று சவாலாகத்தான் இருக்கும். நினைச்ச காரியங்களை அவ்வளவு எளிதாக உங்களால் நிறைவேற்ற முடியாது. மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால எந்த காரியத்தையுமே கவனமாக விழிப்புடன் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். அதே சமயம் இடி மேலே இடி விழற அளவுக்கு பிரச்சனைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால எதற்கும் நீங்கள் இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தயாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயிற்சியை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களால் வெற்றி காண முடியும். மேலும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைச்சி அவ பெயர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அவமானத்திலையும் சிக்கவும் வேண்டாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையுமே அலட்சியமாக இருப்பது ஆபத்தை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வது, சிபாரிசு செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து விட்டு சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்தினரிடம் வாக்குவாதம் செய்யறதையும் தவிர்த்து மனம் விட்டு அதிக நேரம் செலவிடுங்க. அது உங்களுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் கவலைகள் அதிகமாகவே இருக்கும். மன நிம்மதிக்கு மனம் வந்து நிம்மதிக்காக ஏங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் நடக்கிறத வந்து பெரிதாக யோசிக்காம கடந்து செல்ல பழகி கொள்ளுங்க. முதியவர்கள் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக கடந்து செல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் குறைவாக இருந்தாலும் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து முன்னேற்றத்திற்கான பாதைக்கு திட்டமிடும் அனுபவத்தை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல உடற்பயிற்சி, தியானம் செய்யறதன் மூலமாக மனதிலையும் உடல்லையும் தெளிவு பிறக்கும்.
சனி பகவானினுடைய நிலை தோல்வியை கொடுக்கும் அப்படின்ற எதிர்மறையான சிந்தனையை எடுத்துக்கொள்ள பாருங்க. சவால்களை அதிகரித்து தீவிர முயற்சிகளால் வெற்றி கிடைக்க முயற்சி பண்ணுங்க. அதனால தீவிரமான முயற்சியும் பயிற்சியும் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து தனாதிபதி சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் ஓரளவுக்கு விலக்க ஆரம்பிக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தை செலுத்த பாருங்க. பணவரத்து எதிர்பார்த்தது போல இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் புதிய நபர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. வழக்குகளில் திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைச்சாலும் நீங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாங்க. சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்க பாருங்க.